அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நற்சேவை நற்சேவை அச்சேவை இச்சேவை அது இறை சேவை என்றுணர் நிலைதனில் ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலிருந்து உயர்நிலை நோக்கிய நற்பயணத்தின் அடையாள நிலைப்பயணமாய் சச்சங்க பெருநிகழ்வு பயணமாய் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலோடு இணை நிலை கண்ட சித்தர்களின் நல்லாசிதனை இவ் அகத்திற்கு அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷ்.
அற்புதங்கள் நிறைவேற தொடர் பயணம் மேற்கொண்ட சித்தனவன் நிலைக்குள் இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் இக்கிளை சபைதனில் அமர்ந்து உயர் சபையாய் சபைதனை உயர்நிலை நோக்கிய நற்சிவ தொண்டாற்றும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசிகள்.
ஓம் அகத்தீசாய
நமக.
இணைப்பயணம் மேற்கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அற்புத நிசி நிலை நோக்கி செல்லும் ஆற்றல் கொண்ட நல்லாசிதனை அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு இவ் அகந்தனை எம் அகமாக மாற்றி அமர்ந்திருக்கின்றோம் இத்தருணமதில் என்றுரைத்து நல்லாசிகள் வழங்கி எம் சீடன் பாம்பாட்டியின் திருநாவிலிருந்து ஓர் ஆசிதனை வழங்குக என்று
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுடைய பிரபஞ்ச மகா அகத்திய பால சித்த சபை என்ற சபைதனை இன்று உம்முடைய இல் சபையாய் மாற்றி இச்சிவ சபைதனை இன்று சிவ கைலாயமாக மாற்றி உம் இல்லமதை கைலாயமாகவே மாற்றி சிவமும் பார்வதியும் வந்தமர்ந்திருக்க சிவமகா வாலை சித்தனோடு அகத்தியனும் யாம் பாம்பாட்டியும் பேரின்ப நிலை தவழ்கின்ற இவ்வேளையில் அகமகிழ்வோடு உம் அகமதில் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை உரைத்து, இதுதான் களி மாற்றத்திற்கான எங்களுடைய களி அளிக்கும் பயணம் என்று யாம் பாம்பாட்டி அறைகூவல் விடுகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் ஆங்காங்கு அருள் பிரவாகமிட்டு அதனுடைய பணிதனை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் இனிவரும் காலங்களில் இச்சிவ சபையில், இக்கிளை சபையில், இத்தென்காசி கிளை சபையில் ஓர் நூல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் மிளிர்ந்து நிற்கும் என்று யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு அதற்கு நல்லாசிதனை வழங்கி, இங்கு வந்து எம்முடைய பாதங்களை எல்லாம் அதற்கு சந்தன பொட்டிட்டு அதனை பூஜை செய்த சூட்சமதையில் பூஜை செய்த அப்பாலகிக்கு யாம் பாம்பாட்டி நல்லாசிதனை வழங்கி, வந்திருந்தோர் நால்வராயினும் அருகில் வந்த சீடர்கள் நர மானிடர்கள் போல் தோற்றமளித்தினும் வந்தோர் யாவரும் இறையென்று உள்ளுக்குள் உணர்ந்த யாவருக்கும் நாங்கள் இறையாய் காட்சி கொடுப்போம் என்று யாம் பாம்பாட்டி அகமகிழ்வோடு அனைவருக்கும் நல்லாசிதனை பகிர்ந்து அகமகிழ்வோடு உம் அகமதில் அமர்ந்திருக்கின்றோம் சிவ நிகழ்வாய்.